4 அவுன்ஸ் ஆவரேஜா ஒரு $400 இருந்திருக்குமா சார்? ஏன்னா 2008ல $700 இருந்திருக்கு.
நான் அதோடலாம் கம்மி. ஒரு பவுனே.
இப்போ ஜென்ரலா வீட்ல எல்லாரும் நகை வாங்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் வாங்க ஆரம்பிச்சீங்களா? இல்ல?
இல்லை இல்லை இல்லை, எனக்கு வந்து
ஓகே சார். அப்ப நீங்க சொல்றது ஈஸியா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, டாலர் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. டாலர் சப்ளை அதிகமா இருக்கு. கோல்டோட சப்ளை அவ்வளோதான்.
கோல்டு காம்பு அவ்வளோதான், constant, either above the gold or below the gold. Okay, அவ்வளோதான்,
அவ்வளோதான். ஸோ வாங்குறதுக்கு நிறைய பணம் இருக்கு. இதோட இவ்வளோதான் இருக்கு. கோல்டு இவ்வளோதான் இருக்குன்றப்போ ஓகே.
அவ்வளோதான், அவ்வளோதான், சிம்பிள். அதான் மேட்டர்.
அதனால இத கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா, மணி புழக்கத்த வந்து குறைக்கணும்.
ம் ஆமாம்
புழக்கத்த குறைக்கணும்னா ஆட்டோமேட்டிக்கா இன்ட்ரெஸ்ட் ரேட்ட ஏத்தணும்.
ஆமாம்
இன்ட்ரெஸ்ட் ரேட்ட ஏத்துனாங்க அப்படின்னா, கோல்டு வாங்குறதுக்கு கையில இருக்கிற டாலர்ஸ் குறைய ஆரம்பிக்கும்.
ஆமாம்
அப்போ கோல்டோட பிரைஸ் வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும்.
ஆமாம், குறைய ஆரம்பிக்கும்.
வேறஸ் நிறைய பணம் இருந்து இதை வாங்குறதுக்கு நிறைய பேர் இருந்தாங்கன்னா, கோல்டோட ரேட்டு ஏற ஆரம்பிக்கும்.
ஆமாம்
இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சாங்கன்னா கையில நிறைய பணம் இருக்கும்.
ஆமாம்.
ஸோ இதுதான் அதோட கால்குலேஷன் சார்.
இந்த ஈக்குவேஷனே அதுதான், இதுதான் வந்து equation.
கரெக்ட் தானே sir? Okay sir, fine. So ஏன்னா நிறைய பேர்த்துக்கு சந்தேகம் எப்படி இருக்குன்னா சார், இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஏத்துனா அது எப்படி என்ன நடக்கும்? கோல்டுக்கும் இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கும் என்ன?
இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ரஷ்யாவும் சைனாவும் மற்ற எல்லா கண்ட்ரிஸையும் நிறைய அவங்களோட ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ஸ் எல்லாம் டாலராக வச்சுருந்தாங்க.
ம். ம்.
இப்போ பைடன் வந்து இந்த டாலரை பிடிக்கினதுனால சைனா அந்த இது நான் சொன்னேன்ல பைடன் ராஜன் ஆர்டிக்கல்னு, அன்னிலேருந்து சைனாவும் ரஷ்யாவும் கண்டினியூஸாக வித்து சைனா, ரஷ்யா, டர்க்கி இது மாதிரி 7-8 நாடுகள் கண்டினியூஸாக டாலர் விற்றுட்டே இருக்காங்க, கோல்டு வாங்கிட்டே இருக்காங்க.
சிச்சுவேஷன். ம். It is because America ரஷ்யால பண்ணதை என்கிட்டயும் பண்ணாம என்ன?
நாளைக்கு என்கிட்ட ஐடியாலஜிக்கலி எனக்கு அமெரிக்காவோட ஒத்து போடலைன்னா நாளைக்கு என் டாலரை பிடுங்குவான் அப்படிங்கிற பயத்தினால்தான் ஏற்றினாங்க.
ம். ம். Okay sir. இப்போ டாலர் அசெட்ஸ ஃப்ரீஸ் பண்றது அப்படின்னா, இப்போ நான் வந்து ஒரு பொருள வாங்கி வச்சிருக்கேன். அத ஃப்ரீஸ் பண்றது அப்படின்னா எப்படி சார் அது நடக்கும்?
ஏன்பா நீ வந்து யூஎஸ் ட்ரெஷரி தான் வச்சுருப்ப, டாலர் வச்சுருக்குன்னா என்ன, யூஎஸ் கவர்மெண்ட் பாண்டை வாங்கி வச்சுருக்க.
யுஎஸ் ட்ரெஷரி. ம். ம்.
நான் அந்த கவர்மெண்ட் பாண்ட் செல்லாதுன்னு அமெரிக்கா சொல்லிட்டேன்னா அவ்வளோதான், ஃப்ரோசன். என்னது கடன், நான் திரும்பி கடன் கட்டுறேங்கிற ப்ராமிஸு, அந்த ப்ராமிஸை ஆனர் பண்ண மாட்டேன்னு நீ சொல்லிட்டா அவ்வளோதான், அடாவடித்தனம் தான்.
ம். அடாவடித்தனம் தான். ஓகே. ஸோ அத நீங்க என்கிட்ட பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு தாட் வந்த உடனே சைனா ரஷ்யாக்கு பண்ணி காமிச்சிட்டீங்க.
நீ பண்ணி காமிச்சிட்டல்ல, நாளைக்கு எனக்கும் பண்ணுவல்ல.
அந்த ஒரு தாட்ல நான் வந்து நான் டாலரே நீ வேண்டாம். நான் வந்து கோல்டா போயிடுறேன்.
எனக்கு டாலரே இல்லை, டிரான்சாக்ஷனில் டாலரை வச்சுப்பேன், ரிசர்வை கோல்டாக மாற்றுவேன்.
ம்.
So the gold amount of gold reserves in their reserve amount of quantity of gold in central bank வந்து ஏற ஆரம்பிச்சது. அதனால தான் இப்போ இந்த ரைஸு 2000லேருந்து 4000த்துக்கு போனது அதான் காரணம்.
ம். ஓகே. சரி, இத சொல்லும்போது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. ஸோ அதுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் உங்ககிட்ட வாங்கிக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ முஅம்மர் கதாஃபி வந்து டாலருக்கு அகைன்ஸ்டா டாலரே வேண்டாம், நான் வந்து கோல்டாவே இது பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஒரு ஒரு
அதெல்லாம் சும்மா இது பாரு, அதெல்லாம் சும்மா பாஸ். இங்கே நீ 1000 பேர் 1000 சொல்லு.
ம்.
போன 400 வருஷத்தில் currency தான் இருந்திருக்கு.
ம்.
ஃபஸ்ட்டு டச் கில்டர், டச் கில்டருக்கு அப்புறம் பிரிட்டிஷ் பவுண்டு, பிரிட்டிஷ் பவுண்டுக்கு அப்புறம் US dollar.
ம். பவுண்டு. ம்.
நீ கதாஃபி சொன்னதுனா கதாஃபி உலகம் நம்பணும்.
ம்.
உலகத்தில் 8 பில்லியன் பேர் இருக்கான்.
ம்.
அதில் 7 பில்லியன் டாலர் பேர் எந்த கரன்சியை நம்புகிறாங்கங்கிறது தான் முக்கியம்.
ம்.
சைனாவில் இருக்கிற பிரஜையை பயத்தினால யுவானை வச்சுட்டு இருக்கானே தவிர அவனை ஃப்ரீயாக விட்டா டாலர் மாற்றிடுவான்.
ம்.
ரைட்டா? நீ நம்ம ஆளுங்களை ஃப்ரீயாக விட்டிங்கன்னா நிறைய பேர் டாலரில் மாற்றி வச்சுருப்பான்.
இங்கே வச்சிருக்க கூடாது. அவ்வளோ இது நம்ம கையில வச்சிருக்க கூடாதுன்றது ஒண்ணு இருக்குல்ல.
ஆமாம், நம்ம கிட்ட நீ எங்கே வச்சுக்க முடியும்? அதான் 5% டேக்ஸ் போடுறாங்க வெளில எடுத்துன்னு போனேன்னா. ஃப்ரீலி கன்வெர்ட்டபிள் தான். நீ யூரோவா வச்சுக்காம உன் பேங்க் அக்கௌண்ட்டை டாலராக மாற்றிக்கலாமே.
ம்.
அப்போ நீ என்ன பண்ணுவ? சம்பளம் வந்த அன்றைக்கே உந்த எல்லாம் டாலராக மாற்றிட்டு வச்சுருப்ப. செலவு பண்ணுறச்ச மட்டும் தான் ரூபா எடுப்ப.
இன்வெஸ்ட்மெண்ட்டா மாறிடும்.
ஆமாம், நீ இப்போ உன் சம்பளத்தை சேர்த்து வச்சுருந்த சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டை டாலராக வச்சுருந்தேன்னா ஒரு வருஷத்தில் 4% ஏறி இருக்கும்ல.
ஓகே. ஸோ நான் ம். ம்.
நீ விடுவியா அதை?
டிப்ரிசியேஷன்லயே.
ஆமாம். மக்கள் எதை நம்புகிறாங்கிறது தான் முக்கியம். நீ என்ன பேசுகிற, கதாஃபி என்ன சொன்னான், ஜி ஜின்பிங் என்ன சொன்னான், ட்ரம்ப் என்னன்னு.
ம். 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 ம்.
சைனீஸ் பீப்புளுக்கு நாளைக்கு கம்யூனிஸ்ட் பார்ட்டி இல்லைன்னா யாரும் கம்யூனிஸ்ட்டு நான் வந்து காதல் பண்ணி கம்யூனிஸ்டாலாம் இருக்க மாட்டான்.
ம். ம்.
கம்யூனிசமில் 10 பேர் ராஜாவாக இருப்பான், மீதி 900 பேர் வந்து வேலைக்காரனாக இருப்பான்.
ம்.
அங்கே ரூல்ஸே கிடையாது, எல்லாம் ஸ்லேவ் லேபர் தான்.
ம்.
எவனோ வந்து சைனா விட்டு திறந்து விடு இன்னைக்கு பார்டரை, பாதி சைனாக்காரன் ஓடி போயிடுவான்.
ம். ம்.
இதுதான் ரியாலிட்டி. ஓப்பனாக பாஸ்போர்ட் கொடுத்தேன்னா சோவியத் யூனியன் காலத்துலேயும் அப்படி தான், நார்த் கொரியாவும் அப்படி தான், இவனும் அப்படி தான். எப்படி ஓடி போகலான்னு தான் ஊரை விட்டு பார்த்துன்னு இருப்பான். என்ன நம்ம சைனாவில் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு கூட இங்கேருந்து இப்போ நான் டெல்லி வந்து எனக்கு பாஸ்போர்ட்டில் யாரும் கேட்க முடியாது.
அந்த அளவுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன். ம்.
நான் ஏன் டெல்லி போகிறேன்னு என்ன கேட்க முடியாது.
ஆமா.
என்ன கேட்கலாம், என் ஆதார் கார்டை காட்டுன்னு காட்டலாம்.
ம்.
அதுவும் இப்போ தான் 10 வருஷத்துக்குமே ஆதார் கார்டையும் காட்ட முடியாது.
ம்.
ஏதாவது ஐடி கார்டுமா என்னோடய டிரைவிங் லைசன்ஸ் வேணால் நீ கேட்கலாம். நீ டெல்லிக்கு போக முடியாது, நீ வந்து இங்கே போக முடியாது, அங்கே போக முடியாது. நீ காஷ்மீரில் போகலாம், காஷ்மீரில் லேண்டு வாங்க முடியாது.
ம். ம்.
சைனாவில் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு போகிறதுக்கு கூட நீ பாஸ் வாங்கணும். இப்போ ஜார்க்கண்ட்காரன் இங்கே வந்து வேலை செஞ்சு தமிழ்நாட்டில் ரேஷன் கூட வாங்கி சாப்பிட்லாம்.
ஆமா.
ஸோ அந்த ஃப்ரீடம்லாம் கிடையாது.
ம்.
அந்த ஃப்ரீடம் கிடச்சா எல்லாம் ரேம்பியை விற்று டாலராக மாற்றிடுவான்.
Dollar.
ஆனால் சைனாக்காரன் என்ன பண்ணுறான், பிட்காயினை மாற்றி அதை அமெரிக்காவுக்கு அமுச்சுன்னு இருக்கிறான். ஆனால் தான் சைனாவில் கிரிப்டோ கரன்சியை பேன் பண்ணி வச்சுருக்கான். அதனால் சைனா ரிசர்வ் currency ஆகிடும், சைனா இதை பண்ணிவிடுவான்னு ரிட்டையர் ஆகி பென்ஷன் வாங்குகிற ப்ரொஃபஸர் பேசுவான்.
ம்.
ரிட்டையர் ஆகி பென்ஷன் வாங்கி இங்கே ஏதாவது யூனியன் மீட்டிங்கில் பேசின்னு இருப்பான். வியாபாரம் பண்ணுறவனை கேட்டால் சைனா விட்டு ஓடி போயிடுவான்.
ஓகே.
சைனா இந்தியாக்காரன் ஹாப்பியாக சைனாவில் போய் எனக்கு எல்லாம் கரெக்டாக இருக்குது, கவர்மெண்ட்டை பற்றி பேசாமல் கேலண்டர் அங்கே வாங்கிட்டு வந்து விநாயகர் கேலண்டரை ஷாங்காயில் பிரிண்ட் அடித்து சிவகாசியில் விற்பேன்.
ம். ம்.
ஏன்னா அங்கே ஸ்லேவ் லேபர், இங்கே வந்து ரைட்ஸ் எல்லாம் கேட்பான்.
ம்.
சைனா கிராக்கர் அங்கே வாங்கி சிவகாசியில் விற்பேன். அப்போ எனக்கு சைனா நல்லப்பா எல்லாம் சூப்பராக இருக்குன்னு. அங்கே வாயை திறந்தா வாயிலேயே போட்டு ஜெயிலில் வைப்பான் சைனாக்காரனு.
ம்.
டே வேலை செய்கிறாம்பான். அந்த அவன் சொல்கிற கரன்சிக்கு அவன் சொல்கிற சம்பளத்துக்கு நீ அடிமை மாதிரி வேலை செஞ்சாகணும்.
ம்.
அது மாதிரி சொன்னால் எல்லாம் மாற்றிடுவான். ஒன்றும் இல்லைப்பா, இந்தியாவில் 10 லட்ச ரூபாய்க்கு கோல்டன் வீசா தரேன்னும் போது என்ன ஆச்சு 2 நாளைக்கு?
ஆமா. தாம் தூம்.
அதுதான். அதனால் கதாஃபி சொன்னான், ட்ரம்ப்பு சொன்னான், ஜி ஜின்பிங், மக்களுக்கு என்ன வேணும்?
<coughs> ம்.
இன்றைக்கி திறந்து விட்டு அமெரிக்கா யார் வேணால் போனாலும் நம்ம பாதி பேர் அமெரிக்காவில் உட்காந்துட்டுருக்கோம்.
அதோட காஸ்ட் ஜாஸ்தியா இருக்கு அப்படிங்கிறதுனால அமைதியா இங்க இருக்கு.
என்னால் போனால் வீசா கொடுக்க மாட்டான்.
ம்.
என்னை உள்ளே விட்டால் நான் போகிறதுக்கு ரெடியாக இருப்பேன். நான் நேற்று வரைக்கும் இன்டர்ன் இங்கே பண்ணியிருந்த பையன் 4 வார்த்தை இங்கிலீஷில் ஒழுங்காக பேச தெரில. அவன் என்ன சொல்கிறான், நான் நியூசிலாண்டு போகிறேங்கிறான். இந்தியா தான் ஒரே currency இந்த வருஷத்தில் வேல்யூ லூஸ் பண்ணியிருக்கு.
ம்.
மற்ற எல்லா கரன்சியும் கெயின் ஆகிருக்கு. அது ஏன்னா
ட்ரம்ப் வந்து லேம் டக் பிரசிடென்ட் ஆயிட்டாரு அப்படின்னா அவர்னால எந்த ஒரு இதுவுமே அதிகாரமும் அவருக்கு இருக்காதா?
அதை அதான் ஆமாம், அப்படி ஆனால் அது செனட்டும் தோத்துடுச்சுன்னா இவர் லேம் டக் பிரசிடென்ட் ஆகிடுவார்.
பிரசிடென்ட் தான், ஆனா எந்த அதிகாரமும் இல்லாத ஒரு பிரசிடென்ட்.
ஆனால் ஒன்றும் இல்லாத, ஆமாம், அப்படியும். வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து 6 புஸ்தகம் எழுதியிருக்கேன். 3 இங்கிலீஷில், அதோட 3 தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது, வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.